ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம கடலுக்கு போயாச்சு. இன்னைக்கு கனவா பிடிக்கிறதுல நம்ம பட்டை மச்சான் ரொம்பவே ஆர்வமாக இருக்காப்புல. பட்டை மச்சான் இன்னைக்கு எத்தனை கனவா பிடிக்கிறாருன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே.
நான் ஒரு முக்கியமான விஷயம் மக்களே, எங்களுக்கு
அனித்தை பார்த்து தூக்கடு. அனி அனித்தை பார்த்து அனித்தை பார்த்து ம் தூ. கொஞ்சம் வெளியே எடுத்து அப்படியே போடு. மக்களே, இது வந்து கடல் பாசி. காற்று அதிகமாக இருந்தனால பவளப்பாறையிலேருந்து பூஞ்சி மிதந்து வந்துச்சு. இதில் சின்ன சின்ன மீன் இருந்துச்சு. இதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்ன நண்டு. இந்த பாசியை தான் மக்களே, இந்த நண்டு மீன் வந்து இந்த பாசியை தான் அதிகமாக சாப்பிடும். இதை இப்போ நம்ம வந்து கடலில் போட்டுடலாம் மக்களே. இது ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த பாசியில் வேறு சின்ன மீன் எதுவும் இருக்கான்னு பார்க்கலாம். மக்களே, ஒரு நண்டு கிடச்சிருக்கு. பெரிய நண்டு தான் கிடச்சிருக்கு மக்களே. இந்த நண்டோட பேர் வந்து பொட்டு நண்டு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் மக்களே.
பக்கம் பேசுகிறேன். இதான் இறால் கட்டை. இப்போ தான் விட போகிறேன் பாருங்க. இப்போ இது இறால் கட்டை கீழே விட்டாச்சு. இப்போ ஆட்டில் இருக்கும் பாருங்க. ஆட்டாட்டி வயிற்றுல இருக்கும். இப்படி ஆட்டாட்டி வயிற்றுல தான் கட்டை ஆடும்போது கணை வந்து பிடிச்சும். இப்படி ஆடுறது வயிற்று எழுப்பணும். அப்போ தான் கணை வந்து பிடிச்சும்.
மக்களே, இப்போ வந்து நம்ம இறால் கட்டையை கடலில் போட்டுட்டோம். இப்போ அந்த இறால் கட்டையை கடலில் போட்டு நம்ம இப்படி ஆட்டி ஆட்டி இழுத்து இழுத்து விடணும். இப்படி இழுத்து இழுத்து விட்டால் தான் அந்த இறால் கட்டையானது வந்து உயிரோட இருக்க இறால் மாதிரியே கடலுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் மக்களே. மக்களே, காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த கைத்தை இப்படி ஆட்டி ஆட்டி தான் இழுத்து விட்டுட்டே இருக்கணும். எங்கள் கைக்கு வந்து ரெஸ்ட்டே கிடைக்காது. எங்கள் கைக்கு வந்து எப்போ ரெஸ்ட்டு கிடைக்கும்னா, ஒரு கனவை கொழுவி வந்தால் தான் எங்கள் கைக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். ஸோ காலையிலேருந்து இதே மாதிரி தான் நாங்கள் கைத்தை இழுத்து இழுத்து விட்டுட்டே இருக்கணும் மக்களே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பாட்டெல்லாம் தட்டுங்க.
மக்களை, இன்னைக்கு வந்து கனவா மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம கனவா கட்டை, அதாவது இறால் கட்டை வந்து கொழுவி எதுலேயோ ஒன்றில் கொழுவி ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு மக்களே. கனவா மீன் கொழுவுச்சுன்னா இந்த அளவு வெயிட் இருக்காது மக்களே. இது வேற ஏதோ ஒன்று கொழி வருது. ரொம்ப நேரமாக போராடிக்கிட்டு இருக்கோம் மக்களே. அது என்னன்னு தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு ஏதேசம் கிட்ட வந்தாச்சு மக்களே. கனவா மீன் மாதிரி தான் வருது, அதே கலரில் தான் இருக்குது மக்களே.
மாட்டு
அப்படியே தூக்கு தூங்க, அப்படியே தூக்கு. கனவா இல்லை மக்களே, அது ஒரு கல், ஒரு சின்ன பவள பாறை இருந்து கொழி வந்துருக்கு.
வீடியோல காட்டு.
இங்கே காட்டுப்பட்ட கிட்ட
செல்ல நீ செல்ல
கேமரா மேட்ச், அது கை கேமரா.
இரும்பு எப்படி மாட்டிருக்கு பாத்தீங்களா?
நான் பாரு மக்களே,
இப்படிதான் மாட்டி மாட்டி இந்த பாவல பாறை அப்படியே கொண்டு
கல்லைங்க கொண்டு வச்சு கல்லைங்க
விழுந்தனு.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம இந்த பவளைப்பாறையை பற்றி நமக்கு நிறைய வாட்டி பேசியிருக்கோம். அந்த பவளைப்பாறை கடலுக்குள்ள எந்த அளவுக்கு பிரமாண்டமாக விரிஞ்சு அழகா வளர்ந்து வரக்கூடிய விதம் எப்படி எப்படி இருக்கும்னு நமக்கு இதுக்கு முன்னே பேசியிருந்தோம். அதே ஒரு பவளைப்பாறை எங்ககிட்ட இன்னைக்கு எங்க தூண்டில்ல மாட்டி வந்திருக்கு. அதாவது நாங்க போட்ட அந்த இரும்புல அந்த பவளப்பாறையோட அடியில போய் அந்த பவளப்பாறை அப்படியே தூக்கிட்டு மேலே வந்துட்டு அந்த பவளப்பாறை இப்போ நம்ம பார்க்க போறோம். அது வந்து சில சில நிறங்கள்லையும் சிவப்பு கலர்லையும் பச்சை கலர்லையும் இந்த பவளப்பாறைகள் இருக்கு. இப்ப பாருங்க, இங்க பாருங்க பவளப்பாறை செ- செம வெயிட், ரொம்ப கனம். இங்க பாருங்க, இதோட பவளப்பாறையோட வளர்ச்சி எப்படின்னு பாருங்க. பிஸ்கெட் மாதிரி ஒவ்வொரு பக்கம் பக்கமா பொங்கி பொங்கி அப்படியே வளர்ந்து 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 வரும். அது கலரை பாருங்க, சிவப்பு கலரு, பச்சை கலரு. இதுல இப்படி பாருங்க, எப்படி ஒரு ரெண்டு கை மாதிரி இப்படியே இழுப்பு வச்சு ரெண்டு கை இருக்கும், அதே மாதிரி எவ்வளவு அழகா வளர்ந்து வந்திருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, நம்ம அந்த ரொட்டி துண்டு மாதிரி பக்கம் பக்கமா விரிஞ்சு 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 ப- அப்படியே படர்ந்து படர்ந்து வரும் பாருங்க. இதுக்கு அடியில தான் இந்த பவளப்பாறையோட அடியில தான் இந்த கடல் கடல் உயிரினங்கள் இந்த அட்டை மாதிரி, இது ஸ்டார் ஃபிஷ் மாதிரி, இந்த இதெல்லாம் உயிர் உசுரோட தான் இருந்துச்சு. இப்பதான் செத்து போச்சு இது. இந்த மாதிரி சில ஓட்டைக்குள்ள பொந்துக்குள்ள இந்த பொந்துகளை எல்லாம் இந்த சின்ன சின்ன ப- பவளப்பாறை சார்ந்து இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே இந்த இதுக்குள்ள தான் அடங்கி இருக்கும், தங்கு. இதுல தான் தங்கு. இந்த பவளப்பாறை நாங்க கடல்ல இப்ப போட போறோம். கடலோட வளம் கடல்லே போட்டு எப்படி இங்க பாருங்க எப்படி இருக்கு. இது கடல்ல போட போறோம். இது பாருங்க. கடல்ல இருந்து பிடிச்ச பவளப்பாறை திரும்ப கடலுக்குள்ளே போட்டுருக்காங்க.
மக்களே, இந்த மாதிரி பெரிய பெரிய கடினமான பவளப்பாறைகளில் தான் கனவா மீன் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் மக்களே. ஸ்டார் பீஸ் அதிகமாக இந்த பவளப்பாறைகளில் தான் உயிர் வாழும். சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர்ப்பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் தான் அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அமையும். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பவளப்பாறையில் இருக்க உயிரை பாருங்கள் மக்களே, உயிரினம் தாவரம்.
முள்ளு இருக்கு.
திருப்பு காட்டு.
நான் பால் சொல்கிறேன்.
எவ்வளோ பெரிய கல் மக்களே. பவளப்பாறை நம்ம கனவா இறால் கட்டையில கொழி வந்துருக்கு. இங்க பாருங்க மக்களே, அந்த பவளப்பாறைக்குள்ள ஒரு பூச்சி இருக்கு பாருங்க, அட்டை பூச்சி.
தூண்டி.